இந்தாம்மா புடி.
இன்னைக்கு என்ன மட்டனா? மட்டன் வச்சு என்ன செய்யணும்னு நீயே சொல்லிடு.
பாய் விட்டு மட்டன் குருமா செய்யுமா?
செஞ்சுட்டா போச்சு. எப்பயும் போல வியூவர்ஸ்க்கு நீயே சொல்லிடு.
சொல்லிட்டா போச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கோங்க. அப்புறம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை, ஏலக்காய், கிராம்பு போட்டுக்கோங்க. பட்டை இல்லாதனால பட்டை போடல. ஒரு நாலு பெரிய வெங்காயத்தை அரைச்சு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வணக்கு வணக்குன்னு வணக்கிக்கோங்க. ஒரு கை அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கோங்க. பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வணக்கிக்கோங்க. தக்காளி ஒரு நாலு ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், எங்க அம்மா குக் பண்றாங்கன்னு நினைக்காதீங்க. பட்டை ஏலக்காய் மட்டும் தான் அவங்க போட்டாங்க. இப்போ எங்க அம்மாச்சி தான் குக் பண்றாங்க. கம் டு டிஷ். 1/4 லிட்டர் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா எல்லாம் வணக்கு வணக்குன்னு வணக்கிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் அருமையான பாய் வீட்டு மட்டன் குருமா எப்படி செய்யறது வரைக்கும் தெரியும். இப்போ என்ன, கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. மட்டன் வாங்கிட்டு வந்தாங்கப்பா. நல்லா கொழுப்பு நிறைஞ்ச கறிங்க. அந்த கறியை போட்டு குருமா வச்சு சும்மா டேஸ்ட் அள்ளுங்க. கம் டு பாயிண்ட். இப்போ கறியை நல்லா மசாலாவோட ஆட் பண்ணிக்கோங்க. நாங்க இப்போ 1 கிலோ மட்டன் கறி தான் எடுத்துக்கோங்க. நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கலர் பார்த்தீங்க, செம்ம செமையா இருக்கு. மிளகாத்தூள் எடுத்து நல்ல மிளகாத்தூளே யூஸ் பண்ணுங்க. இப்போ என்ன, தேவையான உப்பு போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. இந்த செம்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு கப்பு அரைச்சி தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் என்ன, கறி வேகறதுக்கு 6 விசில் விடுங்க. நல்லா வெந்ததுக்கு அப்புறம் குஸ்காவை போட்டு இந்த பாய் வீட்டு கறிக்குருமா ஊத்தி சாப்பிட்டா சும்மா டேஸ்ட் அட்டகாசமா இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா அம்மாவோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.